பின்னாடி பாருங்க,
விஷால் எடு.
சார் வண்டி இருக்குது, கவனமா நில்லுங்க.
ஏய் பாடி பார்த்து போ.
அண்ணா தள்ள வேணாண்ணா.
கீழே வந்தா கேமரா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அங்கே
பின்னாடி பின்னாடி பாருங்க, பின்னாடி பாருங்க, பின்னாடி பாருங்க சார். கொஞ்சம் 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 அப்படியே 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 சார், வழி விடுங்க.
யாருமே அனுப்பலாம். இருபதாம் நம்பர் எடுங்க.
சார், இது இதுக்கு நீங்க வந்து வேஸ்ட் சார். நீங்க
நான் ஒரு ஆள் எத்தனை பேருக்கு நான் ஃபோன் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
நான் லைட்டா தள்ளுங்க.
ஹலோ ஹலோ, ஏய் நீங்க ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தா ஒத்த கையில வந்து சேக்க அவர் தாண்டா செய்யும்.
எடுத்துங்க எடுத்துங்க, வாங்க.
ஜெயிச்சு வா, ஜெயிச்சு உள்ள வா. ஜெயிச்சு
போடு போடு போடு, மைக்க போடு.
உள்ள உள்ள.
சார் வழி விடுங்க சார், சார் வழி விடுங்க.
நல்லா கேளுங்கப்பா.
வந்திருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க? அவங்க எவ்வளவு எப்படி வாக்களிக்கணும்?
சார் சார் கொஞ்சம்
எல்லாருமே கண்டிப்பா வாக்களிக்கணும், பொறுப்பா வாக்களிக்கணும். சார் உங்க செல்ஃபி என்னாச்சு?
சரி சரி.